வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தேவமணி. உலகநாயகன் கமல்ஹாசனுடைய பிறந்தநாள் சிறப்பாக கொண்டாடப்பட்டு சிறப்பாக முடிந்திருக்கிறது. எந்த வீட்டுக்கும் செல்லாத, அதாவது எந்த வீட்டுக்கு போனாலும் உணவு அருந்தாத ஒரு முதல்வர் நம்ம முதல்வர். அவருடைய உடல் நலம் கருதி அவர் எந்த இடத்துலையும் வேறு இடங்களில், வீட்டை தவிர வேறு இடங்களில் உணவு அருந்துவதில்லை. ஆனால் நமது உலகநாயகன் கமல்ஹாசன் வீட்டுக்கு வந்திருந்த முதல்வர் M K Stalin and Udhayanidhi Stalin குடும்பத்தினர் உலகநாயகன் குடும்பத்துடன் உணவருந்திய செய்தி ஒரு முக்கியமான செய்தியாகும். அவர்களுடைய நட்பு அந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத எடுத்துக்காட்டுறதுக்காக இந்த செய்தி. சரி, இனி அடுத்த செய்திகளுக்குள்ளே போகலாம். விஜயனுடைய படம் வந்து இப்போ கடைசி படம் ஜனநாயகன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம், அது உண்மைதான். க அதுக்கப்புறம் அவர் நடிக்க மாட்டாருங்கிற ஒரு உறுதி இருக்குது, இப்போ வந்துருச்சு. இந்த நடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை இருந்தது. ஆனால் அவர் மீண்டும் நடிக்க வந்தால் பல பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த முடிவு கட்டிட்டார். இன்னுமே நமக்கு சினிமா வேண்டியதில்லை, வேணால் தயாரிப்பில் ஈடுபடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவருக்கு. தயாரிப்புகளில் ஈடுபடலாம்ங்கிறதுக்காகத்தான் பல கதாசிரியர்களை அவர் வர சொல்லியிருக்காருங்கிற தகவலும் எனக்கு கிடைச்சது. தகவல் தான், செய்தி இல்லை. பல கதாசிரியர்களை சந்தித்து பேச போகிறார். அது எப்போதுன்னா இப்போ இல்லை, இப்போ இந்த எலெக்ஷன் டயத்தில் வந்து அவர் சந்தித்து கதையெல்லாம் கேட்க போகிறதில்ல. சரி, இந்த ஜனநாயகன் படம் வந்து தெலுங்கு படத்தினுடைய ரீமேக் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் சிலர் விஜய் வட்டாரங்கள் சிலர் அப்படி இல்லை, அது வந்து ரீமேக் கிடையாது, ஒரிஜினல் தான் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ரீமேக் தான் அப்படிங்கிறத இப்போ ஒரு ஒரு இது வெளியிட்டிருந்தாங்க, ஒரு முன்னோட்டம் மாதிரி ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அந்த இதில் அந்த கதாநாயகி அணிந்திருக்கிற ஆடைகள் அப்படியே தெலுங்குலேயும் இருக்குது. மமிதா பைஜு அந்த கதாநாயகி அணிந்திருக்கிற உடைகள் தெலுங்கில் எப்படி இருந்ததோ அதே உடையத்தான் இதில் இதையும் அணிஞ்சிருக்காரு. ஆகையினால அது ரீமேக் தான் அப்படிங்கிறத நம்ம உறுதிபட சொல்லலாம். சரி, இதில் இன்னொன்று, இப்போ இந்த மதுரை பக்கமெல்லாம் பார்த்தீங்கன்னா, நான் சொல்கிறது அந்த காலத்தில் ஐம்பத்தி ரெண்டு அறுபது அறுபதுகள்னு வச்சுக்கோங்க. அப்போ நான் இங்கே மதுரையில் இருந்தேன். மதுரையில் வந்து மாலை முரசு ரிப்போர்ட்டராக இருந்தேன். அப்போ இந்த சில ரவுடியாக பிஹேவ் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களையெல்லாம் பார்த்தாங்கன்னா சிலர் வந்து, ஆனால் நீ பெரிய மம்மா கொடுக்கோ அப்படின்னு ஒரு ஏளனமாக கேட்பாங்க. அது ஒரு கலோக்கியலான மம்மா கொடுக்கணும், நீ என்ன பெரிய ரவுடியா, கிழிச்சிருவியா அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தத்தில் அது கேட்குறது. அதே மாதிரி ஒரு கேள்வியை தான் நெல்சன் வந்து உலகநாயகன் கமல்ஹாசனிடமும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்திடம் தன்னுடைய கதையினுடைய ஒன்லைனாக சொல்லியிருக்காரு அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிது. அப்படி என்ன தகவல்? ஒருத்தர் கேட்குறாராம், ஆமாம் நீ என்ன பெரிய பாட்ஷாவா அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாராம். அதுக்கு எதிரில் இருக்கவர் நீ என்ன பெரிய நாயகன்னு மனசில் நினைப்போ அப்படின்னு இன்னொரு கேரக்டர் கேட்கும். இந்த ரெண்டு கேரக்டர்கள் தான் இந்த படத்தினுடைய முதுகெலும்புகள் அப்படிங்கிற ஒரு கதையை இன்டர்வல் வரைக்கும் சொன்னதாக நமக்கு ஒரு தகவல். இப்போ இந்த பிறந்தநாள் விஷயமா அவர் அந்த அந்த சைடுகளெல்லாம் போயிருக்கும்போது என் காதில் விழுந்த தகவல்களை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆக இதை அடிப்படையாக வைத்துத்தான் முழு கதையும் தயாரிக்கப்படும். இந்த ரெண்டு இங்கே கேட்ட விதம் இருக்குது பார்த்தீங்களா, நீ என்ன பெரிய பாஷாவா, நீ என்ன பெரிய நாயகனா அப்படின்னு அந்த எதிர்க்கு பாருங்கள். அது உங்களுக்கு புதுமையாக தானே இருக்குது. அதை ரெண்டு பேருமே அவங்க கேட்டுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது எப்படி இருக்கும்? தியேட்டரில் அப்ளாஸ் அள்ளுமா இல்லையா? அதுலேயும் கமல் வந்து கேட்குற ஸ்டைலே ஒரு வித்தியாசமாக இருக்கும், அதுக்கு ரஜினி சொல்கிற ஸ்டைலும் வித்தியாசமாக இருக்கும். ஆக இந்த ரெண்டு ஸ்டைல்ஸ் இருக்குது பாருங்கள், ஒன்று யதார்த்தம், ஒன்று வழிது, அதாவது அவருடைய பாணியில் அது ஒரு ஸ்டைல். அந்த ரஜினி ஸ்டைலை இன்னைக்கு யாரும் பின்பற்ற முடியாது. பின்பற்றினா அது பச்சை காப்பி அடிக்கிறான் ரஜினியா அப்படிங்கிறத ஈஸியாக சொல்லிடலாம். ஆனால் நாயகனில் வந்து நடிப்பில் பல பரிமாணங்களை பரிணாமங்களை காட்டக்கூடியவர் கமல்ஹாசன். ஆகவே இந்த படம் நல்லா வரும் நம்பிக்கை இருக்குது. அவங்க ரெண்டு பேரும் இணைந்து இந்த கதை போகுமானால், இணைக்கப்பட்ட கதை போகுமானால் படம் சிறப்பாக வரும், நெல்சனுடைய உழைப்பு நன்றாக இருக்கும் அப்படின்ட்டு நம்ம இப்போ நம்பலாம். சரி, அடுத்து இந்தியன் த்ரீ என்ன ஆச்சு? ஏன் இந்த நேரத்தில் வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் பிறந்த நாள், பலர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க, நன்றியும் சொல்லி ஒரு நன்றியும் இவரும் சொல்லியிருக்காரு. ஆனால் பலர் வாழ்த்துக்கள் சொல்லலை. அது என்ன காரணம்னு தெரியல. அது அவரவர் மனப்பான்மையை பொறுத்து. நீ வாழ்த்துக்கள் சொல்லித்தான் ஆகணுங்கிறது கட்டாயம் கிடையாது, சொல்லலாம். ஆனால் சங்கர் எப்பேற்பட்ட மனிதர், உலகநாயகன் கமல்ஹாசனோடு இணைந்து வெற்றிகள் கொடுத்தவர் இல்லையா? அவர் அட்லீஸ்ட் வாழ்த்து சொல்லலாம்ல. அப்போ கமலுக்கும் அவர் ஏன் வாழ்த்து சொல்லலை அப்படின்னா, இந்தியன் த்ரீல அவருக்கும் கமலுக்கும் ஏதோ முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறதாக ஒரு ஊகம் எழுமா இல்லையா? அந்த ஊகம்தான் இப்போ எழும்பியிருக்கு. அதுதான் இப்போ பேசுகிறாங்க எல்லாருமே. த்ரீயில் படமாக்குறது சம்மந்தமாக சங்கருக்கும் கமல் சாருக்கும் மன வருத்தம், அதனால தான் அவர் பிறந்தநாள் வாழ்த்து கூட சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதுக்காக பிறந்தநாள் சொல்ல வாழ்த்து சொல்லாமல் இருந்திருப்பாரா?
அவர் அவர் வெளியே வரலையே தவிர அநேகமாக அவர் வந்து கமல் சார்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கலாம். ஏன்னா ரெண்டு பேருமே ஃபோனில் பேசக்கூடியவங்க தானே, ஃபோனில் பேசியிருக்கலாம். ஆகவே இதை அதை வச்சுக்கிட்டு இந்த வெளியில் வர்ற செய்திகளை வச்சுக்கிட்டு நம்ம வந்து ரெண்டு பேருக்கும் கோபம் அப்படி இப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் ரெண்டு பேருக்கும் இடையே இந்த இந்தியன் த்ரீ சம்பந்தமான சில கருத்து மோதல்கள் இருக்குது அப்படிங்கிறது வெளியே தெரிந்த உண்மையான ஒரு வெளிப்படையான உண்மை. அதை நம்ம ஒத்துக்கு தான் ஆகணும். அடுத்து இந்த ஜெயிலர் டூ, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிக்கிற ஜெயிலர் டூவில் சிலரை நடிக்கிறதுக்கு, அதாவது காமெடி கொண்டு போகிறதுக்காக யோகி யோகி பாபு, விடிசி கணேஷ் இவங்களோட பாலகிருஷ்ணாவையும் சேர்த்து சொன்னாங்க. என்டிஆர் பாலகிருஷ்ணாவையும். என்டிஆர் பாலகிருஷ்ணாவுக்கும் ரஜினிகாந்துக்கும் ஒரு நல்ல பாண்ட் இருக்குது. இப்போ கூட அண்மையில் என்டிஆருடைய நூற்றாண்டு விழாவிற்கு போயிருந்தார், நல்லா பேசினார் ரஜினி. ரெண்டு பேருக்குமே நல்ல பாண்டு இருக்குது. அதனால் அவரையும் இந்த காமெடி களத்தில் கலந்துக்கிறலாம் அப்படிங்கிற மாதிரி அவரையும் அணுகி இருக்காங்க. ஆனால் அவருடைய மகள் தேசஸ்வினி என்ன சொன்னாராம், அப்பா இப்போ உங்களுக்கு தனியாக மார்க்கெட் இருக்குது, நீங்கள் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுறீங்க, நீங்கள் ஹீரோவாக ஆக்ட் பண்ணுற நீங்கள் இன்னொரு படத்தில் ஒரு காமியோ ரோல் பண்ணுறது, கேமியோ ரோல் பண்ணுறது, அதுவும் இன்னொரு நடிகரை உயர்த்தி கொடி பிடிக்கிறது நம்மளுடைய ரசிகர்களை பாதிக்கும், நம்ம ரசிகர்கள் மனதளவில் நோகடிக்கப்படுவார்கள், ஆகவே நீங்கள் அந்த கேரக்டர் பண்ண வேணாம் அப்படின்னு தேசஸ்வினி மகள் அட்வைஸ் பண்ணதாக ஒரு செய்தி இருக்குது. தகவல் இல்லை, செய்தி இருக்குது. இது ஆந்திராவில் பெருசாக போட்டிருக்காங்க எல்லா ஊடகங்கள்லையும். இந்த மாதிரி மகள் தேசஸ்வினி வந்து ரஜினி படத்தில் நடிக்க வேணாம் அப்படின்னு சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் இங்கே அவர் நடிக்க மறுத்ததாக எந்த விதமான தகவலும் இங்கே இல்லை. இன்றைக்கு இந்த இப்போ நான் உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்க வரைக்கும் அவர் வந்து நடிக்கிறாரு, நடிக்க போகிறாரு அப்படிங்கிற ஒரு தகவல் தான் இருக்குது. ஆக இதை நம்ம உறுதிப்படுத்த முடியலை. பாலகிருஷ்ணா நடிக்கிறாரா இல்லையா அப்படிங்கிறத நம்மளால் உறுதிப்படுத்த முடியலை. இப்போ உலகநாயகன் கமல்ஹாசன் வந்து அன்பறிவு படத்தில் நடிப்பதற்கான ஏற்பாடுகளில் இறங்கிட்டார். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை இன்னையிலேருந்து அவர் முழு மூச்சாக வீட்டில் அந்த வேலைகளை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் நமக்கு வந்தது. இந்த அன்பறிவு படத்தை முடித்த பிறகு உடனே கையோடு கையாக அங்கே போகிறாரு. கல்கி கல்கி பார்ட் டூ ஒன்று வரப்போகுதில்ல, அந்த பார்ட் டூவில் நடிக்கிறதுக்காக போகிறாரு. அந்த பார்ட் டூவினுடைய அந்த நம்பர் இருக்குல்ல, அந்த வருஷத்தினுடைய நம்பர் கூட மாறும் அப்படிங்கிற மாதிரி சில தகவல் சொல்கிறாங்க. அதை நான் சொல்கிறேன், மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு அப்படின்னு கல்கி மூவாயிரத்தி நூற்றி ரெண்டு என்று மாற்றப்பட்டதாக ஒரு நண்பர் நம்மகிட்ட சொன்னார். அதை நான் இங்கே பதிவு பண்ணிக்கிறேன்.
சரி, இப்போ அடுத்து அபூர்வ சகோதரர்கள் அந்த படத்தை பற்றி பார்க்கலாமா? ஏன்னா இது கொஞ்சம் பழைய படங்களை நம்ம இப்போ ரீவைண்ட் பண்ணிக்கிட்டு இருக்க நேரம். இப்போ நாயகன் வந்து ஆஹா ஓஹோன்னு எல்லா தேட்டர்களுமே ஹவுஸ்ஃபுல். அதுலேயும் ஹைதராபாத் இந்த பெங்களூர்லாம் சும்மா களை கட்டிட்டு ஓடுது. பெங்களூரில் எந்த தடை பண்ணாங்களோ அந்த ஊர்லெல்லாம் படம் பிரமாதமாக போய்கிட்டு இருக்குங்கிறத மாதிரி தகவல் வருது. சரி, இந்த அபூர்வ சகோதரர்கள் எப்பொழுது இந்த படத்தை வந்து கன்சீவ் பண்ணார் அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு எண்பத்தாறில் மெட்ராஸ் சொசைட்டின்னு ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மெட்ராஸ் சொசைட்டி அமைப்பு வந்து ஒரு சர்க்கஸுக்காக கமல்ஹாசன், ஜெமினி கணேசன், மனோரமா, நாகேஷ் இவங்களெல்லாம் அந்த சர்க்கஸுக்கு கூட்டிகிட்டு போய் ஒரு சிறப்பு அழைப்பாளர்களாக கூட்டிகிட்டு போய் கௌரவப்படுத்த நினச்சிருக்காங்க. அப்போ கமல் சார் வந்து அவர் மனசில் ஒரு கதை உதிச்சிருக்கு. சர்க்கஸ் வாலிபன் ஒருத்தனுக்கும் அந்த ட்ரெப்பீஸ், அதாவது அந்த சர்க்கஸ் வாலிபன் யாருன்னா அவன் வந்து ஜோக்கர். அந்த ஜோக்கருக்கும் அந்த ட்ரெப்பீஸில் ஆடுவாங்கள்ல, பறந்து ஆடும் அழகிய மங்கைகள் இருக்காங்கல்ல, அவங்க வந்து அழகாக ரொம்ப அழகாக இருப்பாங்க. சர்க்கஸ் அழகிகளை பார்ப்பதற்காகவே சில கூட்டங்கள் கூடும். பெரும்பாலும் அவர்கள் மலையாளிகளாக இருப்பாங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க. பொதுவாக மலையாள பெண்கள் வந்து அழகானவர்கள் என்பதில் எனக்கு எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அந்த மாதிரி ஒரு பொண்ணு அமையணுமேனு ஆசைப்பட்ட இளைஞர்கள்லாம் எவ்வளவோ இருக்காங்க, அதெல்லாம் மறைக்கிறதுக்கு இல்லை. அப்போ இந்த மாதிரி ஒரு கதை அவர் மனசில் உருவாகிருக்கு. அதாவது ஒரு ஜோக்கர், சர்க்கஸ் ஜோக்கருக்கும் அந்த அப் அக்ரோபேட் அந்த பண்ணுற பொண்ணுக்கும் காதல். ஆனால் அது காதல் வந்து ட்ராஜடியில் முடிஞ்சிருது, கைவிடாமல் போயிடுது அப்படிங்கிற மாதிரி ஒரு கதை மனசில் ஒரு உருவாகிருக்கு. அப்போ ஜெமினிட்ட கேட்குறாரு, மேரா நாம் ஜோக்கருக்கு அப்புறம் சர்க்கஸ் படம் ஏதாவது வந்திருக்கா அப்படின்ட்டு கேட்குறாரு. இல்லை கமல் அப்படின்னு சொன்ன உடனே இவர் உடனே அந்த கதையை தயார் பண்ணுறாரு. அந்த சர்க்கஸ் வாலிபனுக்கும் அந்த சர்க்கஸ் இளைஞ அழகிக்கும் காதல், அந்த காதல் முடிஞ்சு போகுது அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்க்ரீன் பிளே அதெல்லாம் எழுதிட்டு நம்ம இயக்குனர் சிகரம் பாலச்சந்தர்கிட்ட போய் கதையை சொல்கிறாரு, ஸ்கிரிப்டை கொடுக்குறாரு. அவர் வாங்கி படிச்சுட்டு, டேய் இது ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கடா அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. இவர் வந்து அது ஒரு ஃபேமிலி ட்ரெயினர் என்டர்டெய்னராக கொண்டு போகணும் அப்படின்னு போகும்போது இது ஒரு ஆர்ட் ஃபிலிம் மாதிரி இருக்கே அப்படின்னோடனே அவரே மனம் தளர்ந்துட்டார். சரி இதை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே கிடப்பில் போட்டார். இப்போ இது நம்ம ராஜ்குமார் இருக்கா இருக்கார்ல, ராஜ்குமார் வந்து சிவராஜ்குமார் தன்னுடைய பையன் சிவராஜ்குமாருடைய படம் ப்ரீமியர் ஷோ, அந்த ப்ரீமியர் ஷோவுக்காக நம்ம உலகநாயகன் கமல்ஹாசனை கூப்பிட்டுருந்தார் பெங்களூருக்கு. அவர் பெங்களூரில் போய் தங்கியிருந்தார். நான் இங்கே இப்போ ஐடிசி மேன்ரோ அப்படின்னு சொல்லி ஒரு ஹோட்டல் இருக்குது, அது அப்போ அதுக்கு பேர் வேறு. அங்கே தான் அவங்க ஒரு கமல்ஹாசனுக்கு ஸ்பெஷல் ஷூட் போட்டு தங்க வச்சுருந்தாங்க. அங்கே தான் டைரக்டர் சிங்கீதம் சீனிவாசராவும் அங்கே தங்கியிருக்காரு. அது ரெண்டு பேருக்கும் சந்திப்பு அங்கே தான் நடக்குது.
அப்போ சிங்கீதம் சீனிவாசராவ்கிட்ட இந்த சர்க்கஸ் கதையை சொல்கிறாரு. இந்த சர்க்கஸ் வாலிபன் வாலிபிக்கு அந்த கதையை இதை வச்சு ஒரு படம் பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என் மனசில் ரொம்ப நாளாக ஓடிட்டுருக்கு. ஆனால் இந்த படத்தை நான் எடுக்கிறது என்கிட்ட ஃபைனான்ஸ் வந்து வசதி இல்லை. அவர் ஏன் அப்போ வசதி இல்லைங்கிறதையும் ஒரு சொல்லிடுறேன். இந்த முதல் மனைவி வாணி கணபதிக்கு டைவர்ஸ் கொடுத்தார்ல, அப்போ அவருக்கு இழப்பீடாக கொடுக்க தொகை இருக்குது பார்த்தீங்களா, அது பூரா கமலுடைய பேங்க் பே பேங்க்ல இருந்த பணத்தை பூரா அப்படியே வலிச்சு எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பேங்க் பேலன்ஸ் நில்ல இருக்குது. கஷ்டப்பட்ட காலம் அது, வறுமையில் அடிபட்டு கிடந்த காலம் கமல். அதை வெளியே சொல்லலை அவர். அப்போ அதனால தான் அவர் அந்த சொந்த படம் எடுக்கிற திட்டத்தை விட்டுட்டு இந்த மாதிரி போகிறவங்கள்ட்ட எல்லாம் கதை சொல்லிகிட்டு இருந்தார். சிங்கீதம் சீனிவாசராவ் இந்த கதையை கேட்டவுடனே, ஏ இது கதை ரொம்ப நல்லா இருக்குப்பா, ஆனால் இப்போ எடுக்க வேணாம், இப்போ நான் ஒரு கதை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இந்த புஷ்பக்குன்னு ஒரு கதை இருக்குது பார்த்தி எடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த கதையை சொல்கிறாரு. அதாவது வாய் பேசாது, அதாவது அது சைலன்ஸ் பிக்சர், பேசுகிறதே கிடையாது, பேச்சே கிடையாது, வசனமே கிடையாது, சைலண்ட் பிக்சர். இது ரொம்பவும் பிடிச்சி போச்சு கமலுக்கு. அப்போ இதுவே பண்ணலாம் சார் அப்படின்னு சொல்லி இவரே அந்த கதையை பண்ணிட்டார், புஷ்பக்கை பண்ணிட்டார். புஷ்பக் பண்ணி முடித்த உடனே மறுபடியும் இந்த சர்க்கஸ் அதை வச்சு படம் பண்ணணும் அப்படிங்கிறதுனால இவர் என்ன வந்து அந்த கதையை அனந்து சார்கிட்ட சொல்கிறாரு. அனந்து சார் எப்படிப்பட்ட ஒரு அறிவாளிங்கிறது உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏ டு இசட் சினிமாவில் கரைச்சி கொடுத்தவர், நம்ம உலகநாயகனுக்கு வந்து வலதுகையாக இருந்தவர், எல்லாமுமாக இருந்தவர். நீ இப்படி பண்ண அப்படி பண்ணுங்கிற அட்வைஸ் பெரிய புலி. அவர் வந்து இந்த கதையை கேட்டவுடனே, டே கமல் ரொம்ப நல்லா இருக்கு இந்த இதை, நீ போய் பஞ்சு அருணாத்தை சொல்ல சொல்லு, பஞ்சு அருணாசலம் அந்த படம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆனால் அவர் ரிஜெக்ட் பண்ணல பாருங்கள். அந்த வேளை கமலுக்கு ரொம்ப சந்தோஷம். அப்போ ஜப்பானில் கல்யாணராமன் எடுத்து கொஞ்சம் நஷ்டத்தில் இருந்தார் பஞ்சு அருணாசலம். அவர் என்ன சொன்னார், கமல் இந்த படம் ரொம்ப நல்லா இருக்கு, ஆனால் இதில் வந்து டபுள் ஹீரோ ஆக்கு, ஒரு ஹீரோ ஷார்ட்டு, ஒரு ஹீரோ உயரம், அப்படி ஆக்கு அப்படின்னோடனே கமலுக்கு சந்தே சந்தோ ஒரு சந்தேகம். ரெட்டை பறவைகளில் ஒருத்தர் எப்படி சார் குள்ளமாக இருக்க முடியும், ஒருத்தர் குள்ளமாகவும் ஒருத்தர் உயரமாகவும் எப்படி சார் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பினார். அப்போ நம்ம இந்த கதைப்புலி, அதாவது இந்த திரைக்கதை புலி, கதைப்புலி எல்லாமே பஞ்சு அருணாசலம், அவர் ஐடியா சொல்கிறாரு. அந்த கர்ப்பமாக இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு விஷத்தை கொடுத்து கொண்டுட்டாங்கப்பா, அந்த மாதிரி அதுக்கு பிறகு பிறந்த விஷத்தை கொடுத்துட்டாங்க, அதனுடைய பாதிப்புனால அந்த ஒரு குழந்தை குள்ளமாகவும் இன்னொரு குழந்தை உயரமாகவும் இருக்குது. அந்த உயரமான குழந்தைக்கு சர்க்கஸ் வேண்டாம், அதை வேலை தனியாக ஹீரோவாக இது பண்ணி விட்டுருவோம், இதை ச மெயினாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா ரொம்ப பிடிச்சி போச்சு கமலுக்கு. அதுக்காக அவர் பட்ட கஷ்டங்கள் எவ்வளோ இது தெரியுமா? அதாவது சர்க்கஸுங்கும் போது இந்த விலங்குகளை காட்டாமல் இருக்க முடியாது. புலி, அந்த புலி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி தூரத்தில் இருக்குது கமலுக்கு, ஐம்பது அடி ஐம்பது அடி தூரத்தில் இருக்குது.
சுற்றிலும் தயாராக இருபது பேர் ஹோஸ் பைப்போடு இருக்காங்க. ஹோஸ் பைப்னால் எப்படிப்பட்ட ஹோஸ் பைப்னால், நம்ம ஃபயர் இன்ஜினில் யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஹோஸ் பைப்பு. தண்ணி நிறையா இருக்கும். அடித்தாங்கன்னா பீச்சிக்கிட்டு போகும். கா புலி வந்து எக்கச்சக்கப்பாக திடீர்னு ஒரு மூடு அவுட் ஆகி அதுக்கு வேறு மாதிரி ஒரு மூடு கிளம்பி எதிரில் இருக்கிறவள அடிச்சுட்டா என்ன பண்ணுறது? அதை தடுப்பதற்காக தவிர்ப்பதற்காக இந்த ஹோஸ் பைப்போடு ரெடியாக இருக்காங்க. மூஞ்சில் அடித்தா சேதறி அப்படி போயிடும், புலி திணறி போயிடும். அதுக்காக இங்கே வேறு எதுவும் எதுவும் பயன்படுத்தலை, சாட்டை கீட்டையெல்லாம் பயன்படுத்தலை. சும்மா ஒரு சாட்டை வந்து சர்க்கஸ் வீரர் அப்படி சொடுக்குவார், அதுக்கு பயப்படுற மாதிரி அது ஏறி உட்காரும். ஆனால் உண்மையிலே முப்பது வீரர்கள் இந்த மாதிரி ஹோஸ் பைப்போடு தயாராக இருக்காங்க. அப்படி இப்போ பயமாக நெருக்கமான ஒரு நிலையில் இருந்து எடுக்கப்பட்ட படம் தான் அபூர்வ சகோதரர்கள். அதில் இன்னொரு விஷயம் இருந்தது. ஒரு சர்க்கஸ் யானை, அந்த யானை கையில் வந்து ஒரு கிரிக்கெட் பேட்டை கொடுத்துருவாங்க. அந்த கிரிக்கெட் பேட்டை அந்த துதிக்கையில் அந்த யானை பிடிச்சிக்கிறோம். எங்கேயோ ஒருத்தன் வந்து அந்த ஒரு க சர்க்கஸ்காரன் பால் போடுவான், அதை அடிக்கும். அந்த மாதிரி பழக்கப்பட்ட யானை துதிக்கையில் நம்ம நடிகர் நாகேஷ் மாட்டிக்கிட்டார். அது பந்தடிக்கிற மாதிரி இவரை தூக்கி வீசிச்சுன்னா என்னங்கிற ஒரு பயம் அப்படியே இருந்தது. அந்த காலத்தில் நடிகர் அந்த மாதிரி ஆபத்தான காட்சிகளை நடிக்கிறவர்களுக்கு இன்சூரன்ஸ் கிடையாது, லைஃப் இன்சூரன்ஸ் கிடையாது, நோ ரிஸ்க் இன்சூரன்ஸ் கிடையாது. ஆனால் இப்போ இருக்கு. இப்போ உதாரணமாக லொல்லு சம்மந்தம் ஒரு படம் ஒன்று வந்தது இல்லையா, யோகி பாபு நடித்தது. அந்த படத்தில் யோகி பாபுவுக்கு இருபது கோடி ரூபாய் இன்சூர் பண்ணியிருந்தாங்க. காரணம், கையில் அவர் ஒரு எலக்ட்ரிக் இதை பிடிச்சிட்டு இருக்க மாதிரி ஒரு சீன். அதனால் இருபது கோடிக்கு அவர் அப்போ வந்து இன்சூர் பண்ணுறதுக்கு முடியாது. இன்சூர் பண்ணால் இரநூத்தம்பது கோடி இருந்ததுக்கு இன்சூர் பண்ணணும், அந்த அளவுக்கு இருந்தது. அப்போ வந்து கமல் சாருக்கோ மற்றவங்களுக்கோ யாருக்கும் இன்சூர் கிடையாது. ஆனால் அவர்கள் அந்த காட்சியில் நடித்தாங்க. இன்னொரு காட்சி இருந்தது. இந்த குல்லா அப்பு வந்து இந்த வயர், லைவ் வயர் இருக்குல்ல, எலக்ட்ரிக் வயரு, ஜெயிலேருந்து அது வழியாக தப்பிச்சு போகிற மாதிரி ஒரு சீன் வச்சுருந்தாங்க. அதுக்காக ரோப்பெல்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் காற்று பலமாக வீசினதுனால கமல், அந்த குள்ள கமல்னால அதில் நடிக்க நடக்க முடியாது அப்படிங்கிறதுனால அந்த சீனை அப்படியே ட்ராப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பல ஆபத்துகளை கடந்து தான் அந்த படம் வந்தது. அந்த கதைக்கு நீ வருவோம். வில்லனுக்கு தர்மராஜ் அண்ணாமலைன்னு பேர் வச்சுருந்தாங்க. அந்த அபூர்வ சகோதரர்கள் வில்லனுக்கு தர்ம அண் அண் அண்ணாமலைன்னு பேர் வச்சுருந்தாங்க. அது நாகேஷுக்கு பிடிக்கல. அண்ணாமலையா, அது வேண்டாம்ப்பா, ரொம்ப அக்கிரமம் பண்ணுறான், அநியாயம் பண்ணுறான் அந்த வில்லன், அவனுக்கு போய் அண்ணாமலைன்னு பேர் வைக்கலாமா, தர்மராஜன் மாற்றுன்னு சொல்லி தர்மராஜன் மாற்றினார். அப்போ கமல் வந்து என்ன பண்ணாருன்னா, இந்த படத்தில் ஒரு வில்லன் வேணாம், ஒரு நாலு வில்லனை போடுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாலு வில்லனை போட்டார். இப்படி பலவிதமான ஐடியாக்களில் அந்த கதை முகிழ்த்து ம மலர்ந்தது, பல வெற்றி சாதனைகளை புரிந்தது. சரி, இந்த குல்லாப்புக்கு அவர் என்ன எப்படி பண்ணார், இந்த முழங்காலை கட்டிக்கிட்டு தான் நடிச்சார். அதில் அந்த முழங்காலை கட்டிக்கிட்டு முழங்காலில் நடக்கும்போது அவருக்கு ஏற்ற மாதிரி செருப்பு, ஸ்பெஷல் செருப்பு தயார் பண்ணாங்க.
ஸ்ட்ரைட் ஷாட்டில் வந்து அதை அதை அப்படி எடுத்தாங்க. இந்த பக்கவாட்டிலிருந்து எடுப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கெல்லாம் ஒரு நீளமான ஒரு பள்ளம் தோண்டி அந்த பள்ளத்துக்கு மேலே அவர் குள்ளா நடக்க விட்டு அந்த மாதிரி ஒரு படமாக்கினாக்க, அந்த மாதிரி பல சிரமங்கள். அந்த குள்ளமாக காலை மடக்கிக்கிட்டு நடக்கிறதுனா எவ்வளோ சிரமம். முழங்கால ரத்தம் கசியுங்க. படப்பிடிப்பில் பார்த்தவங்க அப்படியே கண்ணீர் விட்டாங்க. இப்படிலாம் சிரமப்பட்டு நடிக்கணுமா கமல், இதில் என்னத்தை கண்டாரு அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கவலைப்பட்டார்கள், வருத்தப்பட்டார்கள். விட்டுருங்கன்னு கூட சொன்னாங்க. ஆனால் கமல் எதையுமே கேட்கல. ஒரு கரு ஒரு இதில் ஈடுபட்டார்னு சொன்னால் அதை முடிக்கும் வரை விடவே மாட்டார் உலகநாயகன் கமல்ஹாசன் என்பதை சொல்லிக்கொண்டு நாளை சந்திப்போம். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.